Hello friends, welcome back to JP's Valviyal. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது வீரமங்கை வேலுநாச்சியார். வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர் சிறிது சிறிதாக நமது நாட்டை கைப்பற்றி கொண்டனர். அவர்களை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர்கள் பலர். ஆனால் அவர்களுள் வெற்றி பெற்றவர்களோ சிலரே. வீரமும் சூழ்நிலைக்கேற்ப செயல்படுவதும் அதனால் விளையும் வெற்றியும் போருக்கு முக்கியமானதே. விடுதலை போரில் ஆண்களுக்கு நிகராக செயல்பட்டு வெற்றி வாகை சூடிய பெண்களுள் ஒருவர் வீரமங்கை வேலுநாச்சியார். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்து வந்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரின் காலம் 1730 முதல் 1796 ஆகும். ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வேலுநாச்சியார். தாய்மொழியாகிய தமிழ் மட்டுமல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு மற்றும் உருது ஆகிய மொழிகளையும் சிறப்பாக கற்றுத் தேர்ந்தார் வேலுநாச்சியார். அரச குடும்பத்தில் பிறந்த இவர் சிலம்பம், குதிரையேற்றம், வாள்போர் மற்றும் வில்பயிற்சி ஆகியவற்றை முறையாக கற்றுத் தேர்ந்தார். வேலுநாச்சியார் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை 1746ஆம் ஆண்டு மணந்து மனமகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார். காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரால் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டார். இதனால் ஆத்திரமடைந்த வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். அதற்காக திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சியளித்தார் வேலுநாச்சியார். 8 ஆண்டுகளுக்கு பின் திண்டுக்கல் கோட்டையில் அமைச்சர் தாண்டவராயர், தளபதிகள் பெரிய மருது, சின்ன மருது மற்றும் குறுநில மன்னர்களோடு ஆலோசனை கூட்டம் ஒன்றை நடத்தினார் வேலுநாச்சியார். கூட்டத்தின் முடிவில் காளையார் கோவிலையும் சிவகங்கையையும் மீட்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. முதலில் என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் காளையார் கோவிலை கைப்பற்றுவோம், பிறகு சிவகங்கையை மீட்போம் என்றார் வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரின் வேண்டுதலுக்கிணங்க மைசூர் சுல்தான் ஐதர் அலி அனுப்பிய படையோடு தம் படையையும் சேர்த்து போருக்கு தயாரானார் வேலுநாச்சியார். ஆண்கள் படைப்பிரிவிற்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவிற்கு குயிலியும் தலைமையேற்றனர். போர் தயாரானது. காளையார் கோவிலில் வேலுநாச்சியாரின் படைக்கும் ஆங்கிலேய படைக்கும் கடுமையான போர் நடைபெற்றது. இறுதியில் ஆங்கிலேயரின் படை தோற்றது. காளையார் கோவில் வேலுநாச்சியாரால் கைப்பற்றப்பட்டது. அடுத்ததாக, இப்போதே சிவகங்கை கோட்டையை தாக்கினால் ஆங்கிலேயரை விரட்டி எடுத்து விடலாம் என்றார் பெரிய மருது. அவசர வேண்டாம் தளபதியே, இப்போது சிவகங்கை கோட்டை அடைக்கப்பட்டிருக்கும். வரும் விஜயதசமி திருநாள் அன்று கதவுகள் திறக்கப்படும். அப்போது நமது படைகள் உள்ளே நுழைய ஏதுவாக இருக்கும் என்றார் வேலுநாச்சியார்.
வேலுநாச்சியாரின் படை சிவகங்கை போருக்கு விஜயதசமி அன்று தயாரானது. பெண்கள் படைத்தலைவர் குயிலியும் பெண்கள் படையினரும் கோட்டைக்குள் சென்றனர். சிறிது நேரத்தில் கோட்டைக்குள் பெரும் கூச்சல் எழுந்தது. உள்ளே உயரமாக தீ எரிவது தெரிந்தது. உடனே நமது படை உள்ளே நுழையட்டும் என்று ஆணையிட்டார் வேலுநாச்சியார். படை வீரர்கள் கோட்டைக்குள் பாய்ந்து சென்றனர். ஆங்கிலேயரின் படையுடன் கடுமையாக போரிட்டனர். இறுதியில் ஆங்கிலேயர் படை தோல்வியடைந்து கோட்டையை விட்டு ஓடியது. வெற்றி வெற்றி என்று வீர முழக்கமிட்டனர் வீரர்கள். இந்த வெற்றிக்கு காரணமான குயிலி எங்கே என கேட்டார் வேலுநாச்சியார். குயிலி தம் உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்குக்குள் குதித்து விட்டார் என வீரர்கள் கூறினர். குயிலி தம் உயிரை தந்து நம் நாட்டை மீட்டுக் கொடுத்திருக்கிறார். அவரது துணிவுக்கும் தியாகத்திற்கும் வீரத்திற்கும் தலைவணங்குகிறேன் என்று உணர்ச்சி பெருக்கோடு கூறினார் வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரின் வீரம், மருது சகோதரர்களின் ஆற்றல், ஐதர் அலியின் படை உதவி ஆகியவற்றோடு குயிலியின் தியாகமும் இணைந்ததால் சிவகங்கை அன்று மீட்கப்பட்டது. இதுவே வீரமங்கை வேலுநாச்சியாரின் வாழ்க்கை வரலாறு ஆகும். நன்றி, வணக்கம்.